Hi, welcome back to our channel. இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு old புக்கோட பிரித்தெழுதுக பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யாதெனின் யாது கூட்டல் எனின், பொய்யாதொழுகின் பொய்யாது கூட்டல் ஒழுகின், புறந்தூய்மை புறம் கூட்டல் தூய்மை, தன்னெஞ்சு தன் ப்ளஸ் நெஞ்சு, புகழில்லை புகழ் ப்ளஸ் இல்லை, யாதொன்றும் யாது ப்ளஸ் ஒன்றும், பயக்குமெனின் பயக்கும் ப்ளஸ் எனின், மக்கட்கெல்லாம் மக்கள் ப்ளஸ் எல்லாம், பிணியின்மை பிணி ப்ளஸ் இன்மை, குலனுடைமை குலன் ப்ளஸ் உடைமை, பூங்கோயில் பூ ப்ளஸ் கோயில், புடைத்தென்னார் புடைத்து ப்ளஸ் என்னார், என்றுருகுவார் என்று ப்ளஸ் உருகுவார், அழுக்கில்லா அழுக்கு ப்ளஸ் இல்லா, அறிவுண்டாம் அறிவு ப்ளஸ் உண்டாம், அணிவதாலல்லவோ அணிவதால் ப்ளஸ் அல்லவோ, உடற்குண்டாம் உடற்கு ப்ளஸ் உண்டாம், விலையில்லா விலை ப்ளஸ் இல்லா, நேரிங்கே நேர் ப்ளஸ் இங்கே, சேமமுற சேமம் ப்ளஸ் உற, தேசமெல்லாம் தேசம் ப்ளஸ் எல்லாம், பருவப்பெண் பருவம் ப்ளஸ் பெண், நெற்கதிர் நெல் ப்ளஸ் கதிர், மண்ணுண்டோ மண் ப்ளஸ் உண்டோ, நிலவுமுண்டோ நிலவும் ப்ளஸ் உண்டோ, நின்னடி நின் ப்ளஸ் அடி, மணற்கேணி மணல் ப்ளஸ் கேணி, கற்றறிந்தார் கற்று ப்ளஸ் அறிந்தார், எண்ணென்ப எண் ப்ளஸ் என்ப, கண்ணுடையார் கண் ப்ளஸ் உடையார், என்பணிந்த என்பு ப்ளஸ் அணிந்த.